சாப்பிட்டீங்களா என்ன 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 சாப்பிட்டீங்க இருக்கீங்க இருக்கீங்க படிக்கிறீங்களா எல்லாருக்குமே ஹாய்ங்க வசந்த் எப்படி சாப்பிட்டீங்களா ஹாய் மணிகண்டன் தொடப்ப கட்ட ஹாய் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நத்தீஷ் நீங்க ரமேஷ் போடா ஹரிஷ் பொறம்போக்கு உனக்குலாம் என்னடா மரியாதை வேண்டியிருக்கு மரியாதையா கமெண்ட் போட துப்பு இல்ல வக்கு இல்ல நாயங்களுக்கு மரியாதை ஒரு கேடு பேக்கேடி நான் மரியாதையாக மரியாதையா பேசுறவன்தான் மரியாதை மரியாதை இல்லாதவனுக்குலாம் மரியாதை கிடையாது அவன் போடுற தான் இருக்கு மரியாதை கொடுக்கறதும் மரியாதையா பேசுனா நான் மரியாதையா பேசுவேன் நீ மரியாதையா கமெண்ட் பண்ணலாம் நான் மரியாதை இல்லாம தான்டா பேசுவேன் உன்னை உன்னை கேட்கிறப்ப உனக்கு போவோம் வருது இல்ல அப்ப என்ன கேட்டா எனக்கு வராதா காய் யாரும் சாப்பிட்டாச்சா மனோஜ் சாப்பிட்டேன் பனிங்க சாப்பிட்டீங்களா ட்ரை பண்ணுறேன் முன் சாமி பிரதர் ட்ரை பண்ணுறேன் சாப்பிட்டேங்க குமார் நீங்கள் சாப்பிட்டீங்களா குமார் என்ன சாப்பிட்டீங்க நானும் பொறுமையாக சொல்லிட்டேன் வேட்டம்முன்னு போடாதீங்க போடாதீங்கன்னுட்டு நீங்கள் அதை தான் செய்வீங்கன்னா நான் பதில் சொல்கிறேன் நல்லா இருக்கேன்பா நீங்கள் எப்படி இருக்கீங்க ஹாய் அக்கா ஹாய் பாண்டி தேங்க்ஸ் பிரதர் மணி பிரதர் தேங்க்ஸ் அருண் நான் வந்து சென்னை தாங்க எனக்கு மலையாளம் தெரியாதுங்க தமிழ் தங்க தெரியும் தமிழில் தானேங்க பேசிகிட்டு இருக்கேன் புண்ணிய கோட்டி பிரதர் ஹாய் லைக் போடாதவங்க லைக் போடுங்க அப்படியா குமார் இந்த ஜென்மத்திலே பாடாகப்படுத்துகிறாங்க இல்லை ஏழு இன்னும் ஆறு ஜென்மம் வேறு பேலன்ஸ் இருக்கா ஹாய் ராகுல் தேங்க் யூ ஸோ மச் நான் சென்னை தாங்க இரவு வணக்கம்ங்க மணிகண்டன் பிரதர் இரவு வணக்கம் பிரதர் நம்ம வீட்டில் சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டு நீங்கள் என்ன சாப்பிடுங்க தேங்க் யூ ஸோ மச் பிரதர் லைக் போட்ட எல்லாருக்குமே தேங்க் யூ ஸோ மச்ங்க நாலு பொன் குழந்தைங்க எனக்கு ஆமாம் பிரதர் மணி பிரதர் எஸ் ஆமாம் அப்படியே பஸ் ஃபஸ்ட்டு ஹாய் சிஸ்டர் ஹாய் பிரதர் ஏழைப்பேன் எங்கள் பிரதர் சிரிக்க விடுறாங்க நம்ம அழகணும்னு நினைக்கிறாங்க இல்லை நம்மளை கோவப்படுத்தி பார்க்குறாங்க சிரிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டங்க ஐடியோட மென்ஷன் பண்ணணுமா அசோக் நல்லா இருக்கீங்களா ஹாய் ராம் ஹாய் கண்ணன் சாப்பிட்டீங்களா கோகுல் ஹாய் என்னோடய ஊர்லையா இப்போ வந்து மணி வந்து என்னாச்சு எட்டே முக்கால் ஆகுதுங்க உங்கள் ஊரில் என்ன டைம் ஆகுதுங்க மணிகண்டன் ஹாய் பாலா நல்லா இருக்கீங்களா பிரதர் சாப்பிட்டீங்களா நான் சாப்பிட்டேன் அனுஸ்ரீ வெல்கம் தேங்க்யூ ஸோ மச் பிரியா எனக்கு புரியல பிரியா புரியலடா சாப்பிட்டியா எப்படி எப்படி இருக்க கண்டிப்பாக சொல்கிறேன் மணிகண்டன் தேங்க்யூ ஸோ மச்ங்க நான் கண்டிப்பாக சொல்கிறேன் ராம் பிரசாத் ஹாய் நான் துபாயில் இருக்கேங்க